கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுமை அற்ற திமுகவை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சிகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராணியற்ற திமுகவை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். படிக்க வைத்து அழகு பார்த்தது, படிக்க வைத்து அழகு பார்த்தது எங்கள் ஐயா காமராசர், எங்கள் ஐயா காமராசர். குடிக்க வைத்து சீரழித்தது உங்கள் ஐயா கருணாநிதி. குடிக்க வைத்து சீரழித்தது உங்கள் ஐயா கருணாநிதி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சாராய முத்து சம்பாதிச்சது கள்ளக்குறிச்சி கருணாகுட்டி. சாராய மிச்சு சம்பாதித்தது கள்ளக்குறிச்சி கருணாகுட்டி. தமிழகத்தில் சாராயம் வித்து தமிழகத்தை சீரழிப்பது கருணாநிதியின் கருணாகுட்டி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். நனைது பார், நனைது பார், நனைது பார், நனைது பார். ரத்த சாதியில், ரத்த சாதியில் தமிழகமே நனைது பார், நனைது பார், நனைது பார். ரத்த சாதியில், ரத்த சாதியில் தமிழகமே நனைது பார். சிந்துது பார், சிந்துது பார். தமிழன் ரத்தம் சிந்துது பார், சிந்துது பார், சிந்துது பார். தமிழன் ரத்தம் சிந்துது பார். மகிழுது பார், மகிழுது பார். திராவிட நரிகள் மகிழுது பார், மகிழுது பார், மகிழுது பார். திராவிட நரிகள் மகிழுது பார். படுகொலைகளை தடுக்க தவறிய, படுகொலைகளை தடுக்க தவறிய திராணியற்ற திமுகவை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராணியற்ற திமுகவை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். கொலை கொலையா, கொலை கொலையா, முந்திரிக்கா, முந்திரிக்கா, கொள்ளை அடிப்பது, கொள்ளை அடிப்பது. மந்திரி ஏக்கா, மந்திரி ஏக்கா. கொலை கொலையா, கொலை கொலையா. முந்திரிக்கா, முந்திரிக்கா. கொள்ளை அடிப்பது, கொள்ளை அடிப்பது. மந்திரி ஏக்கா, மந்திரி ஏக்கா. நடைகின்ற ஊழல் ஆட்சியை, நடைபெறுகின்ற ஊழல் ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராணியற்ற திமுகவை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஆளுமையற்ற திமுகவை, ஆளுமையற்ற திமுகவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தலைவர் பார், தலைவன் பார். எங்கள் தலைவன், எங்கள் தலைவன் பிரபாகரன் தலைவன் பார். முழக்கம் பார், முழக்கம் பார், முழக்கம் பார், முழக்கம் பார். திருநெல்வேலி மாவட்டத்தின், திருநெல்வேலி மாவட்டத்தின் எங்கள் அண்ணன் சீமானுடைய, எங்கள் அண்ணன் சீமானுடைய புலிகளின் முழக்கம் பார், புலிகளின் முழக்கம் பார். சுத்தி பார், சுத்தி பார், சுத்தி பார், சுத்தி பார். தமிழக முதல்வர் தத்தி பார், தமிழக முதல்வர் தத்தி பார். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆளுமையற்ற திமுகவை, திராணியற்ற திமுகவை, ஆளுமையற்ற திமுகவை, திராணியற்ற திமுகவை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.